கண்ணகிக்காக ஆடுறதில்ல. மன்னா மகாராணி அம்மா, கண்ணகி யாரும் இல்லாத அனாதை, அவளுக்கு தாய் இல்ல, தந்தை இல்ல, சொந்த பந்த உற்றார் உறவினர் யாரும் இல்ல. பாவ பாவம் என்று எனக்காக ஒரு வார்த்தை உரைக்க கூடாது.
கண்ணகி,
உலகத்தில் பெண்ணாக பிறப்பதே பாவம்
சொல்லுவாங்க. அப்படி பிறந்து விட்டால் தாய் தந்தை இல்லாமல் வளர்வது உலகத்தில் மிக மிக கடினம் என்று சொல்லுவாங்க. பிறந்தாய், வளர்ந்தாய்,
அரண்மனை நாடினாய்,
கிடைத்த வாழ்க்கையை வைத்து பயன்படுத்திக் கொள்ள தெரியாமல் காதலித்து அவனால் மூன்று மாத கருவை சுமந்து
இப்படி இளவரசனை இப்படி இந்த நிலைக்கு வர காரணம்
உன்னுடைய அறியாமை, இளமை, வயது. ஆனால் இருவர் அவருடைய மகனை சேர்ந்தாலும் தவறு செய்திருக்காங்க.
தவறு செய்த உலகத்தில் நீங்கள்
ஆமா
இருவர் செய்த தவறுக்கு ஒருவருக்கு மட்டும் தண்டனை
கொடுப்பது எந்த விதத்தில நியாயம் இல்லைதான்.
கேட்டு கேட்டிருப்பேன்.
செய்த தவறுக்கு இருவருக்கு தண்டனை கொடுங்கள் என்று. அப்படி கேட்டால் நீங்கள் யார்? இந்நாட்டின் சாதாரண போர்ப்படை தளபதி, நீங்கள் எனக்கு அறிவுரை சொல்வதா என்று என்னை பேசிவிட்டால்
என் பதவி பறிபோய்விட்டு
ஆகையால் தான் அமைதியாக இருந்தேன்.
உனக்கென யாரும்
நினைக்காதே, உனக்காக நான் ஒருவன் இருக்கிறேன்.
நான் இருக்க வரையில்
தளபதியாரே,
உனக்கு கவலையே கிடையாது.
அது போதும் எனக்கு. இந்த அனாதையை ஆதரிப்பதற்காக நல்ல உள்ளங்கள் இருக்கிறார்கள் என்று நான் உணர்ந்து விட்டு கலங்க வேண்டாம் கண்ணகி, நான் இருக்கிறேன் என்று ஒரு வார்த்தை உரைக்கிறாய், எனக்கு அது போதும்.
உண்மைதான். ஆமா கண்ணகி, நீ நல்ல முறையில் வாழ வேண்டும்.
நீ வாழ பிறந்தவள்.
ஆயிரம் தடைகள் வந்தாலும் சரி,
அந்த ஆயிரம் தடைகளை எதிர்த்து
இந்த உலகத்தில் நீ வாழ வேண்டும்.
வாழ விட மாட்டே இருக்கிறார்களே என்னை விட மாட்டேன்.
வாழ ஏன் கவலைப்படுற? ஆண்டவன் ஒரு கதவை மூடினால் மறு கதவை திறப்பான் என்று சொல்வார்கள். உலகத்தில் இவர்கள் கொடுக்காத வாழ்க்கையை வேறு யாரும் கொடுக்க முடியாது நினைக்கிறாயா? உனக்காக நான் இருக்கிறேன் என்று உனக்கு என்ன தெரியுமா?
என்ன
நீண்ட நாட்களாக உன் மீது எனக்கு ஆசை
ஐயா,
உன்னை எப்போது இந்த அரண்மனையில் நான் பார்த்தேனோ அப்போதே வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ வேண்டும்,
இல்லாவிட்டால் மண்ணோடு மண்ணாக
உனக்காக கற்பனை கோட்டை கட்டி
அந்த கற்பனை கோட்டையிலே
உன்னை மகாராணியாக வாழ்வித்துக் கொண்டிருக்கிறேன். அப்பேற்பட்ட என்னை ஏமாற்றிவிட்டு
இந்நாட்டு இளவரசர் ஒன்று கூடி
மூன்று மாத கருவை சுமந்திருக்கிறாயே, பரவாயில்ல பரவாயில்ல. இப்ப நீ எந்த நிலைமையில இருந்தாலும் நான் கவலைப்படல.
நீ நல்ல முறையில் வாழ வேண்டும்.
இந்த குழந்தை நல்ல முறையில பிறக்க வேண்டும் என்றால் இப்போ உனக்கு என்னை விட்டா வேற வழி கிடையாது. அப்பால போக விதி கிடையாது. ஆகையால நீ நல்ல முறையில் வாழ வேண்டும் என்றால்
ஐயா ஐயா
ஏய் ஏப்பா, உட்காந்து கதை கதை பேசுறாங்க மயிர் போய்.
நான் சொல்ல முறையில் செய்ய வேண்டும் என்று சொன்னேன் தெரியுமா?
என்ன
நீ இளவரசரை கல்யாணம் பண்ணிக்கோ.
நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். சத்தியமா நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். இந்த குழந்தைக்கு அப்ப நான் இந்நாட்டு இளவரசனே இருக்கட்டும், அதையும் நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். ஆனா உன் மேல ஆசைப்பட்ட பாவத்துக்கு
இன்று ஒரு நாள் அவரை பொறுத்து இருந்து போதும்.
பொறுமையே குணம் என்று தருமர் போல மௌனமாக இருக்கிறாய் என்று தெரிகிறது.
நான் என்னைக்குன்னா சொல்லிக்கிறேன்னா
கொடிய துர்ரியன் தம்பி துர்ச்சாதனன் போல் பேசுவது முறைதானடா.
ம்
அடப்பாவி, யாரும் இல்லாத திக்கற்ற பாவியின அனாதை அடைக்கிறேன், அனாதைக்கு அடைக்கலத்தை கொடுக்கிறேன் என்று உரைத்து விட்டு கட்டி பிடிக்க வேண்டும், முத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று உரைக்கின்றாயே. நான் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறேன்? ஒருவனை காதலித்து என்னுடைய மனதை அவனுக்கு பறி கொடுத்து, என் கற்பை பறி கொடுத்து அவருடைய குழந்தையை மூன்று மாதமாக நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். என்னை பார்த்து கட்டி பிடிக்க வேண்டும் என்று உரைக்கின்றாய். அட பாவி, அட கொடியவனே, டேய், நான் உனக்கு என்னடா பாவம் செஞ்சேன்?
இதுல என்னடி தப்பு இருக்குது? என்ன தப்பு இருக்குது? உலகத்தில் ஆசைப்படுவது ஆணுக்கு பெண்ணுக்கு சமமான ஒன்று.
நான் உன் மேல ஆசைப்பட்டேன்,
ஆனா நீ இளவரசி மேல ஆசைப்பட்ட காரணம் அவனுக்கு பணத்தை பார்த்தாயோ
இல்லை அழகை பார்த்தாயோ?
அவன் இளமை பார்த்தாயோ, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை.
ஏய், அவரிடத்தில் நல்லது ஒரு குணம் இருக்கிறடா.
நான் இப்ப கூட சொல்றேன்,
அப்படி யாருக்கிட்டா
குணம் என்பது இல்லடா பாவி, குணடா.
நாடி பாவி, உலகத்தில் என்ன போல நல்லவனை தேடினா கூட கிடைக்க மாட்டாண்டி.
யாரு நீயா?
சத்தியமா நான் ரொம்ப நல்லவன்டி.
பாவி.
உன் வாழ்க்கையை காப்பாத்தணும்னு நினைக்கிற ஒரே ஜீவன் நான் தாண்டி. இப்ப கூட ஆகையால நீ கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தினா இந்த இடத்தை விட்டு நீ போலாம், வாழ்க்கையில சுகமா வாழலாம். இல்ல மகளை சீரழிஞ்சு சின்ன பணமா தான் போவேன்.
அடே காக வெறிப்பிடித்த கழுதையே, போக வெறிப்பிடித்த முட்டாளே, தீமையை செய்ய வந்த திருட்டு நாயே, இத பாருடா.
யாரு? நானு பாரா
ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாக தங்கையாக நினைக்க வேண்டும்.
போயா
தாரமாக நினைக்கின்றாயே தற்கொலையே.
பாக்குற பெண்ணெல்லாம் எப்படி நினைக்கிறா?
அக்கா தங்கச்சான்னு நினைக்கிறேன்டா.
ஆமாண்டி,
பாக்கிற பெண்களை நான் அக்கா தங்கச்சியா நினைச்சிருந்தேன்னு வச்சுக்கா.
இருக்கிற காரமா வரப்போற யாருடி?
ஏன் உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்ல போக வேண்டியதானே?
அடி பொடி பை பொடி பைத்தியக்காரி.
ஏன் என்ன
அக்கா தங்கச்சியா இருந்தா கூட சரி,
நான் ஆசைப்பட்டு அரை மணி நேரம் என் கூட படிச்சு எழுதுக்கணும்.
நீ மனித பிறவி அல்ல.
நம்பர் ஒன் பொம்பளை பொறுக்கி
அட பொறுக்கி.
தாலி அத்த பையன், குடிய கட்டு பையன்,
டேய், இத பாருடா, எட்டாத கடையை தொட்டு பறிக்க வேண்டும் என்று நீ பகல் கனவு காண்கிறாய்.
கேட்டால கடைகள் சொட்டு பருப்பாய பழக்கம்.
பழுக்காத பழுத்து கூட உங்க அம்மால புகை போட்டு பேசுவாங்க.
சண்டாளா, நீ உரைக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி
ஒரு குடும்ப நான் கொம்பு தேடிக்க ஆசை பருவத்தை போல இருக்கிற மட்டையா
போடி பைத்தியம்
ஒருவர் கொம்பத்தடி காசப்பட்டார், இருக்கிற மனவர்த்தப்பட்டானா?
கிடையாது, கிடையாது.
தேவனை மேலே இருப்பது
உடவன் காத்து கிடப்பது கதையும் கிடையாது.
கட்டிகளை கொட்டி கட்டி அடித்து முத்த கொடுத்தால்
காமல் வாழ்க்கை மலரும்.
பதிலா மூடா யாரு உனக்கு ஒரு கேடா ஏடா சீ அப்பா போடா.
போவதற்காக வரவனை போகிறேன்.
உன்னோடு வாழ வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
ஆசை என்ன தேடி வந்து என்னை ஏமாற்றி விடாதே.
அதனாலே அண்ணமே உன்னை அடைய வேண்டும் என்று
அழகு சின்னமே, நெடுநாள் என்னமே. வாடி ஒரே ஒரு முத்தடி.
டேய், முகமாடா இது முகம்.
யா
மூணா வருஷம் தோறும் உன்னோட முகத்தை பாருங்கம்மா தாயே. இந்த முகத்தை பார்த்து யாராவது கண்டுபிடிச்சு முத்து கொடுப்பாங்க?
யா
கடவுள்.
போய் போய் கிடக்கறா இந்த ஓரம் இருக்குது பாரு. அதையும் தொட்டு பார்த்து இதுதான் லாகினி, வேற ஒன்றுக்கும் கிடையாது, நக்கத்துக்கு தான்.
எதுக்கு? ஏய்
ஏன் பரம்பரை எப்பேர் விட்டு பரம்பரை
நக்கற பரம்பரை.
வீரர் பரம்பரை.
ஆமா ஆமா.
கண்ணகி, உன்னுடைய சிலே ஒரு சுவையா இருக்கே.
ஏய் என்னடா? ஏன் வேற என்ன?
உன்னை கட்டி அழைத்து முத்தம் கொடுத்து ஞம் ஞம் போனா எப்படி இருக்கும்?
நாய் பையன் ஏறி அங்க.
வாடி இன்பத்தில் இருப்பிடமே
ஏ வர முடியாதா? ஐயோ என் உயிர்
ஏன் இருந்த ஓவியமே
அன்பே புறப்படவே
எடுக்கிறாங்கம்மா தாயே.
ஆடி ஒரு மாமையிலே
உன்னை பார்க்க பார்க்க மனதுக்குள் ஆசைகள் அருளாக கொண்டிருக்கிறது.
கட்டுண்டா.
அந்த அறிவில் நீ நான் சேர்த்து
உல்லாசமாக நீச்சல் அடிக்கலாம் வாடிய.
ஆ, வர முடியாது, முடியாதுடா,
அரே
முடியாதா?
முடியாது.
ஹலோ மீ
தாம் சித்தம் கிழடிலும் சித்தம் கிழடிதம் தெரிகிடுதம் தஜம் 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 தனந்ததாம்.
இறைவா,
உயிரே
எழுத்துமோ
உயிரே
எழுத்துறியா
உடம்பு தாங்கத்தான் இல்ல, நீ தான் ஐயோ, படுத்தா படுத்தா எழுந்துக்க முடியலடா, படுத்தா எழுந்துக்க முடியலடா.
ஏன் படுக்கிற ஏன் படுக்கிற
இவங்களும் படுத்துக்கிறாங்க கேளா.
அவங்களா? யாரு கூட? யாரு கூட? அங்க படுத்து இங்க படுக்கல.
ஏன் என்ன
ஏய், வேண்டாம் பாரு.
அப்பா வலிக்குதுடா.
வருகிறா விரோதா?
அப்புறம் முத்து முத்து
ஏச்சி என் உயிரை போனாலும் சரிடா, முத்தம் கொடுக்க முடியாது.
வாய் அடுக்குத பரப்பு கூட.
ஏய் தவறியா, ஏய் தவறியா, ஹைலே ஹைலே
என்ன சொல்லாதுடா, என்ன சொல்லாதுடா, டேய்.
கையில கையில
ரூம்ல போய் கூடுறாங்க. ஏய் தவறியா, பச்சை தவறியா நீ
யாரை தேவடியான்றா?
அவ்வளவுதான்.
அவர் தேவடியா உனக்கு தெரியுமா?
ஆமாண்டா,
எப்படியா?
கைத்துல தாலியில
ஆ
வயிற்றுல புள்ள வாங்கினுக்கிறாளே.
இந்த பிள்ளை இளவரசர் தான் வாங்கினாலா இல்ல வேற யாருன்னா வாங்கணும் எப்படி எனக்கு தெரியும்.
ஆ கழுத்துல தாலி இல்ல, கழுத்துல தாலி இல்ல, வயித்துல புள்ளை வாங்கிட்டான்.
அதனால இவன் தேவடியா
அவ தேவடியா.
எவரியா
அந்த தேவடியால கூப்பிடுறிய நீ என்ன தேவடியா பையனா இருக்க?
சொல்லிட்டு ஏன் நான்
இல்ல உங்க அம்மா அவங்க அப்பனுக்கு தான் பெத்தாரு எப்படி தெரியும்? அப்படின்னா உங்க அம்மா சொல்லித்தானே தெரியும்.
ஐயா
அது மாதிரி அந்த பொண்ணை போய் தேவடியா சொல்லலாமா?
நான் சொல்லக்கூடாதா?
இல்லாட்டி உங்க அம்மா இன்சூரன்ஸ்.
யாரா
அவங்க
எவ்வளவு பத்து கொண்டு போயிருப்பல
முடியாதுடா டேய், முடியாது.
டேய்,
எனக்கு கிடைக்கலனாக்கா
சத்தியமா உலகத்துல யாருக்குமே கிடைக்க விட மாட்டான்.
அவ்வளவு சீக்கிரம் நான் குடிக்காத பாலை வேற யாரும் குடிக்க விட்டதா சரித்திரமே கிடையாது.
நீ மட்டும் எனக்கு விதிவிலக்கா என்ன?
ஏய், இன்று ஒரு நாள் உனக்கு அவகாசம், நாளைக்கு வருவேன். எனக்காக நீ தயாரா இருக்கணும்.
இல்ல அம்மால இந்த தர்மரு பீம அர்ஜுனுக்கெல்லாம் யாரும் பேச
அவங்க எல்லாம் யாரு? என் பங்காளிங்க. பங்காளி.
ஓடியா.
அம்மா ஐயோ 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 ஐயோ.